அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பொள்ளாச்சி, அதாவது நாங்கள் பொள்ளாச்சி சைடு, ஆனால் இந்தியாவுக்குள்ள சந்திர கிரகணம் நம்மளுக்கு தெரியுது அப்படின்ட்டு நம்ம ஸ்டெல்லேரியத்தில் நாம் எப்படி பார்க்குறது, அது இன்றைக்கி நாம் அந்த நிகழ்வு நடக்குதா இல்லையான்னு வானத்தில் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் இந்த ஈஜிப்டு நம்ம பிரமிடு பயணத்துக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நம்மளோட கருப்போட்ட தரவுகள் அந்த நாட்களில் கரெக்டாக வருதா இல்லையான்னு செக் பண்ணிகிட்ருக்கிறேன். எங்களோட தரவு நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். அதில் இது வரைக்கும் ஓரளவுக்கு கரெக்டாக வருது. அதாவது ஓரளவுக்குன்னா ஒரு 95%. நாம் என்னைக்கு மழை வரும்னு நினைக்கிறோமோ, அதாவது அந்த இதில் கருப்போட்ட தரவுல வருதோ அது நான் நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. அது போக இப்போது சனி வந்துட்டு மீன ராசிக்கும் கும்பராசிக்கும் இடையில இப்போ போயிட்டு இருக்கு. அந்த சனி இங்கே இருக்கிறதுனால பூமி இப்போ மீனராசிக்குள்ளே வந்துட்டு இருக்கு. எப்படின்னா நம்ம பூமி இந்த மீனராசி சனி பக்கத்தில் வந்ததுனால தான் நம்மளுக்கு சூரியன் வந்துட்டு சிம்ம ராசியில் தெரியுது. இது புரிஞ்சுக்கிறது நீங்கள் பாருங்கள், இப்போ புரிஞ்சால் புரிஞ்சுக்குங்க. அந்த சிம்ம ராசியில் நம்மளுக்கு சூரியன் இப்போ போயிட்டு இருக்கிறதுனால தான் இப்போ புரட்டாசின்னு நம்ம சொல்கிறோம். அந்த புரட்டாசியில் பூமி ஆப்போசிட்டில் மீன ராசியில் தான் இருக்குது. அந்த பூமி இப்போ சனி பக்கத்தில் போயிட்டுருக்கிறதுனால அந்த நம்மளோட கர்ப்போட்ட தரவுகளில் இப்போது சாம்பல் மேகம்னு இருக்கிற இடத்துல தூறல் வருது. தூறல் இருக்கிற இடத்துல நல்ல மழை பெய்யுது. ஏன்னா சனி கிரகம் பக்கத்தில் இருக்கிறப்போ ஒன்றா மழை ஜாஸ்தி வரும், இல்லாட்டி மழை இல்லாமல் போகும். இப்போ அடுத்தது மீனராசிக்குள்ளே போவோம். நம்ம பூமி போகிறப்ப ஒன்றா மழை ஜாஸ்தியாகும், இல்லாட்டி கம்மியாகும். நம்ம அதையே பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போது நம்ம நிலா வந்து இன்னைக்கு நாம் மீனராசியில் கும்பராசியில் இருக்கிறப்ப நம்மளுக்கு மேலே நிலா இருக்கும், சூரியன் கீழே இருக்கும், நிலா மேலே இருக்கிறதுனால நம்மளுக்கு பௌர்ணமியாக தெரியும். அந்த பௌர்ணமி இன்னைக்கு நம்ம அந்த சூரியன் நகரக்கூடிய அந்த பாதையில் வெட்டுறப்ப தான் நம்மளுக்கு அந்த கிரகணம் நிலா, அதாவது சந்திர கிரகணம் நடக்கும். அந்த சந்திர கிரகணம் இந்த வெட்டுப்பாதையில் பார்த்தீங்கன்னா இப்போது மணி வந்துட்டு 21:56 55க்கு நிலாவில் அந்த நிழல் படியில், அதாவது 21ன்னா நைட்டு 9 மணி 55 நிமிஷம். 55 நிமிஷத்தில் நிலா மேலே அந்த நம்மளோட நிழல், பூமியோட நிழல் படல. பார்த்தீங்கன்னா 56க்கு பட ஆரம்பித்து 57க்கு இப்போ இந்த நிலா வந்துட்டு பாருங்க, அது நிலா மேலே நம்ம பூமியோட நிழல் படிய ஆரம்பிச்சிருக்கு. இது நம்ம ஸ்டெல்லர் இதில் நாம் பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா நிழல் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது அப்படியே என்ன ஆகுன்னா, அப்படியே நாம் நிமிஷத்தை மாற்ற மாற்ற என்ன ஆகும், இந்த நிலாவோட காவாசி இப்போ மறைஞ்சிருச்சு. அதாவது மணி இப்போ வந்து 22:13. இது அப்படியே மறுபடி இன்க்ரீஸ் ஆக ஆக அதோட நிழல் ஜாஸ்தி ஆகிட்டே வரும். பார்த்தீங்கன்னா 22:48 இப்போது 22:48, 22:56இல், 22:56. அதாவது நம்ம பூமியோட நிழல் வந்து பெருசு. அந்த இதில் நிலா வந்து சின்னதாக இருக்கிறதுனால அந்த நிலா நிழலுக்குள்ளே உள்ளே வர்றப்ப முழுசாக மறைஞ்சு கொஞ்ச நேரம் அந்த நிழலுக்குள்ளேயே பயணம் பண்ணும். ஏன்னா நிலாவோட ஓட்டம், நம்ம பூமியோட ஓட்டம், இதெல்லாம் இது மாதிரி தான் நம்ம இப்போ முழு சந்திர கிரகணம் வந்து மேக்சிமம் 3 மணி நேரம் 33 நிமிஷம் நீடிக்கணும். அப்போது நிலா வந்து இப்போ சுத்தமாக மறைஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது மறுபடியும் அப்படியே போயிட்டு இருக்கிறப்ப மறுபடியும் இப்போ 23, அதாவது 11 மணி 17 நிமிஷம் ஆச்சு. இன்னும் நிலா மறைஞ்சுதான் இருக்குது. அதாவது மறைஞ்சுன்னா கருப்பாக மறையாது, ஒரு சிவப்பாக அதோட வடிவம் நம்மளுக்கு தெரியும். அதான் செம்பாம்புன்னு சொல்கிறது. சூரிய கிரகணமாக இருந்ததுன்னா கருப்பாக நம்மளுக்கு சூரியனே தெரியாத அளவுக்கு மறையும், அது வந்து கரும்பாம்பு. இப்போ இது சந்திர கிரகணம்னால இது செம்பாம்பு. இப்போ 23:43 ஆயிடுச்சு. இன்னமும் அந்த இது பூமியோட நிழலிருந்து அது வெளியே வரல. இப்போது 57 ஆச்சு. இப்போ 12 மணி 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் அது வெளியே வரல. 12 மணி 19 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அந்த நிழலுக்குள்ளேருந்து லேசாக ஒரு சிறு கீறல் வெளியே வந்துடுச்சு. அதாவது 12 மணி 27 நிமிஷத்தில். இப்போ 27, 20, 30, 35 அப்படியே மெதுவாக அது நகர்ந்துட்டே வெளியே வருது. இப்போது 12 மணி 59 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்தது 12 1 மணி 13 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் லேசாக ஒரு நிழல் இருக்கு. இப்போ 12 1 மணி, அதாவது இன்னைக்கு 28ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு கிரகணம் ஆரம்பிச்சு 28ஆம் தேதியே வந்துருச்சு. இப்போ 1 மணி 22 நிமிஷம், 23, 24, 25, 26. இப்போ நிலா வந்து இன்னும் லேசாக அதோட நிழல் தெரியுது. 27, 28. இப்போ 1 மணி 28 நிமிஷத்துக்கு ஃபுல்லாக நிலா வந்து இந்த நிழலுக்குள்ளேருந்து வெளியே வந்துருச்சு. இதுதான் சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணத்தில் என்னன்னா, இந்த நிலா, அதாவது பூமிக்கும் நிலாவுக்கும் இடையில கரெக்டாக அந்த சூரியனோட இதில் அந்த 1 டிகிரி இதுக்குள்ளே உள்ளே வர்றதுனால நம்ம அந்த நிகழ்வு நடக்குது. இந்த நிகழ்வை எல்லாரும் பார்க்கணும். ஏன்னா இந்த கோயிலில் இது ஒரு விசேஷமாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஏன்னா இது அரிய நிகழ்வெல்லாம் இல்லை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை இதை தொடர்ந்து வானத்தில் நடந்துட்டு இருக்கிற நிகழ்வு தான். இந்த டைமை வந்து நாம் கரெக்டாக எடுத்தோம்னா நம்மளோட பௌர்ணமி என்னைக்குங்கிறது நம்ம அடுத்த இந்த முழு சந்திர கிரகணம் முடிகிற வரைக்கும் நம்ம பஞ்சாங்கம் தயாரிக்கிறதுக்கு இது தேவை. அதனால கோயில்களில் 460 வருஷத்துக்கு முன்னால் இந்த நிகழ்வை எடுத்து பஞ்சாங்கம் தயார். ஏன்னா அந்தந்த ஊர்களுக்கு நம்மளோட கோயில் தான் வந்து பஞ்சாங்கம் கொடுக்கும். அப்போ அந்த டைம் கரெக்டாக தெரியணும். அதனால இந்த நிகழ்வை பூசாரியிலிருந்து அங்கே இருக்கிற எல்லா மக்களுமே அதை தெரிஞ்சுட்டு பஞ்சாங்கம் கரெக்டாக அப்படிங்கிற செக் பண்ணுற நிகழ்வு இது. அப்புறம் சூரியகிரகணம் அப்படித்தான். அந்த அமாவாசை வந்து கரெக்டாக அன்னைக்கு அந்த 0 டிகிரியில் இருக்கிறப்ப அமாவாசை அன்னைக்கு தான் கரெக்டாக இருக்கும். மற்ற நாள், மற்ற 6 மாதத்துல, மற்ற 5 மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலகி இருக்கிறதுனால சரியான டைம் நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியாது. அதனால 6 மாதத்துக்கு ஒரு தடவை இதைய நாம் முழு சூரியகிரகணம் முழு சந்திரகிரகணம் இருக்கிறப்ப இதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்த ஒரு தெரிகிற வரைக்கும் அதை நாம் கவனிப்போம். அந்த நாளில் கோயில்கள் சூரியகிரகணத்தப்ப நடையெல்லாம் சாத்திட்டு உள்ளே எல்லாம் சுத்தம் பண்ணி அந்த எவ்வளோ நேரம் நடக்குதுங்கிறத அதை எடுக்கணும். அதே மாதிரி சந்திரகிரகணத்தை அன்னைக்கும் அதை எடுக்கணும். அதுக்காகத்தான் நம்ம இந்த நாட்களை மக்களுக்கு தெரியப்படுத்தி அதைய விசேஷமாக பண்ணுவாங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாதுங்கிறதுக்கு அந்த ஈர்ப்பு விசை அந்த கருவுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது அவங்க காலகாலமாக கவனிச்சதுனால, அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அதை சொல்கிறாங்க.
அதே மாதிரி நம்ம விவசாயத்தில் அந்த சமயத்தில் பூக்கிற காய்க்கிற காய்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கெட்டு போகும். அதுதான் வந்து இதோட தன்மை. அதனால அந்த ராகு கேதுங்கிறது தான் இதோட இது. இதை நாம் முழுசாக புரிஞ்சுக்கணும். முதல்ல சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் என்னங்கிறது, நிழல் கிரகம் ராகு கேதுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதோட தாக்கம் இப்போ சொல்கிற அளவுக்கெல்லாம் ஜாதகத்தில் சொல்கிற அளவுக்கெல்லாம் அப்படியெல்லாம் கதெல்லாம் கட்டுக்கதை. நம்ம அதோட இதையை புரிஞ்சுக்கிட்டு அந்த நிகழ்வுலேருந்து நாம் எப்படி விலகி நிற்கிறதுங்கிறத நாம் கவனிக்கணும். அதுதான் இதோட முக்கியமான நோக்கம். இப்போ நம்ம சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தை நம்ம இந்த ஸ்டெல்லேரி இதில் நல்லா பார்க்க முடியும் கம்ப்யூட்டரில். அதே மாதிரி இதுலேயும் பார்க்க முடியும், மொபைல் ஆப்லேயுமே நான் வானத்துலேயும் இதைய நிகழ்வை பார்க்கலாம். ஏன்னா ஒருவேளை மேக மூட்டமாக இருந்துச்சுன்னா தெரியாது. மேக மூட்டம் இல்லாத இடங்கள்ல இதைய எல்லோரும் பார்க்கலாம். இன்றைக்கி நைட்டு அதாவது 1:26 வரைக்கும் தெரியுது. நைட்டு எத்தனை மணிக்குடா தெரியுது? இன்னைக்கு ஆரம்பம் 21,
21 56.
21 அப்படின்னா எத்தனை மணி?
9.
9 மணி. 9 மணி
56.
56 நிமிஷத்துக்கு ஆரம்பித்து நைட்டு 1 மணி
1 மணி 8 நிமிஷம்.
28 நிமிஷத்துக்கு முடியுது. இது எல்லாரும் பார்த்து இன்னைக்கு நாம் சந்திரகிரகணம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். குழந்தைகளுக்கு குறிப்பாக காமிங்க. நன்றி.
வணக்கம்.